வணக்கம். சில சமயம் நம்ம வாழ்க்கையில எல்லாம் நம்ம கைய மீறி போற மாதிரி ஒரு ஃபீல் வரும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா எல்லாருக்கும் வர்றதுதான்.
ஆனா நம்ம உள் மனச மாத்துனா நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தையே மாத்த முடியும்னு ஒரு கோட்பாடு சொல்லுது. அதுவும் டாக்டர் மிச்சியோ குஷின்னு ஒரு விஞ்ஞானியோட ஆய்வை பத்தி நீங்க அனுப்புன அந்த சோர்ஸ்ல இத பத்தி தான் பேசுறாங்க.
அவர் கிழக்கத்திய ஞானத்தையும் மேற்கத்திய அறிவியலையும் ஒன்னு சேர்க்க முயற்சி பண்ணவர். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஆளுமை.
ஆமா. சோ இன்னைக்கு நம்மளோட நோக்கம் இதுதான். நம்மளோட உணர்வுகள், நம்ம எண்ணங்கள், நம்ம நம்பிக்கைகள் இதெல்லாம் நிஜமாலே நம்ம யதார்த்தத்தை உருவாக்குமா?
அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
நரம்பியல், குவாண்டம் இயற்பியல், அப்புறம் இந்த பழங்கால ஞானம்னு எல்லா கோணத்திலிருந்தும் இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு ஆழமா பார்க்க போறோம். இது உண்மையா இல்லையா? இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்ன?
இதுல நாம கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி ஒன்னு இருக்கு. நம்ம நனவு, அதாவது கான்ஷியஸ்னஸ், அது சும்மா நம்ம மூளையில நடக்கிற ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனா?
இல்ல.
இல்ல அதுவே நம்ம உலகத்தை உருவாக்குற ஒரு சக்தியா? நீங்க அனுப்புன இந்த ஆதாரங்கள் ரெண்டாவது விஷயத்துக்கு தான் வலுவான சப்போர்ட் கொடுக்குது.
அப்படியா? சரி, அப்போ இதோட அடிப்படை கருத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே, திடப்பொருள்னு நாம நினைக்கிற எல்லாமே உண்மையில ஆற்றல், அதிர்வுகள் தான் அப்படின்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா, குவாண்டம் இயற்பியலோட அடிப்படை அதுதான்.
அப்போ நம்மளோட நனவு யதார்த்தத்தை பார்த்து சும்மா ரியாக்ட் பண்றது இல்ல, அதுவே யதார்த்தத்தை உருவாக்குதுன்னு சொல்றாங்க. இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. இதுதான் இந்த விஷயத்தோட மையப்புள்ளி. பொதுவா நம்ம என்ன நினைப்போம்? வெளியில ஒரு சம்பவம் நடக்குது, அதனால நமக்கு ஒரு உணர்வு வருதுன்னு நினைப்போம்.
ஆமா, ஒரு வேலை கிடைச்சா சந்தோஷம் வருது.
கரெக்ட். ஆனா இந்த கோட்பாடு அதை அப்படியே தலைகீழா சொல்லுது. உங்க மனசுக்குள்ள நீங்க ஒரு உணர்வை உருவாக்குறீங்க, அந்த உணர்வு தான் அது கேட்ட சம்பவத்தை வெளியில ஈர்க்குது.
ஓ, அப்போ காரணமும் காரியமும் இடம் மாறுது.
சரியா சொன்னீங்க. இதுதான் டாக்டர் குஷி 70களில் செஞ்ச ஆராய்ச்சியோட சாரம்.
அப்போ இது இவ்ளோ சக்தி வாய்ந்த கருத்தா இருந்தா இதனாலதான் ஒருவேளை இந்த ஆதாரங்கள்ல ஒரு அதிர்ச்சியான குற்றச்சாட்டு கூட இருக்கு.
ஆமா.
டாக்டர் குஷியோட ஆராய்ச்சி வேணும்னே மறைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. கலீலியோ, டெஸ்லா, வில்ஹெல்ம் ரீச் வரிசையில இவரையும் வைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த சோர்ஸ் சொல்ற வாதம் இதுதான்.
அந்த வாதத்தோட பின்னாடி என்னன்னா, தனிப்பட்ட மனுஷங்க அவங்க ஆரோக்கியத்தை, அவங்க வாழ்க்கைய, அவங்க விதியே அவங்களே கட்டுப்படுத்த முடியும்னு ஒரு கருத்து இருக்கு இல்லையா?
ஆமா.
அது சில பெரிய மருத்துவ பொருளாதார அமைப்புகளுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கலாம். மக்கள் மருந்த நம்புறதை விட அவங்க உள் மனநிலையை சரி செஞ்சா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க.
ஆமா, அது ஒரு பெரிய மாற்றமா இருக்கும்.
அந்த கேள்விதான் அந்த சர்ச்சைக்கே காரணம்னு இந்த ஆய்வுகள் சொல்லுது. அது வெறும் தத்துவம் இல்ல, அதுக்கு பின்னாடி அளக்கக்கூடிய அறிவியல் இருக்குன்னு குஷி நம்பினாரு.
அங்கதான் விஷயமே சுவாரஸ்யமா இருக்கு. அந்த அளக்கக்கூடிய அறிவியல் என்ன? நம்ம உடம்போட மின்காந்த புலம், அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் பத்தி இந்த ஆதாரங்கள் ரொம்ப விரிதா பேசுது.
நம்ம இதயத்தோட மின்காந்த புலம் மூளையை விட 100 மடங்கு சக்தி வாய்ந்தது. அதுவும் நம்மள சுத்தி ஒரு 15 அடி தூரத்துக்கு பரவுதுன்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம், 15 அடியா? நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. இது சும்மா உருவகமா இல்ல நிஜமாவே அளக்க முடியுமா?
இல்ல இல்ல, இது உருவகம் கிடையாது. இது அளக்கக்கூடிய அறிவியல். ஹார்ட் மேத் இன்ஸ்டிடியூட் மாதிரி நிறுவனங்கள் பல வருஷமா இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, அப்படியா?
நம்ம இதயம் துடிக்கும்போது ஒவ்வொரு துடிப்புக்கும் ஒரு சக்தி வாய்ந்த மின்காந்த அலையை உருவாக்குது. சுருக்கமா சொல்லணும்னா, நாம ஒவ்வொருத்தரும் ஒரு நடமாடும் ஒளிபரப்பு கோபுரம் மாதிரி.
வாவ்.
நம்மளோட உணர்ச்சி நிலையை பொறுத்து அந்த ஒளிபரப்போட தரம் மாறுது. இதுல ரெண்டு நிலைகள் இருக்கு. ஒன்னு ஒருங்கிணைந்த நிலை, அதாவது கோஹெரன்ஸ்.
கோஹெரன்ஸ், சரி.
இன்னொன்னு ஒருங்கிணைப்பற்ற நிலை, அதாவது இன்கோஹெரன்ஸ்.
ஒருங்கிணைந்த நிலை, ஒருங்கிணைப்பற்ற நிலை. கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
இப்போ ஒரு மியூசிக் பேண்ட் எடுத்துக்கோங்க. வயலின், புல்லாங்குழல், தபேலா எல்லாமே ஒரே சுருதியில ஒரே தாளத்துல வாசிச்சா
ஒரு அழகான இசை வரும்.
ஆமா, கேட்கவே நல்லா இருக்கும். அதுதான் ஒருங்கிணைந்த நிலை, அதாவது கோஹரன்ஸ். அன்பு, நன்றி, அமைதி மாதிரி உணர்வுகள் நம்ம இதயத்தை இந்த நிலைக்கு கொண்டு வரும்.
ஓகே, அப்போ இன்கொஹரன்ஸ்?
அது ஒரு சந்தையில ஆளாளுக்கு கத்துற மாதிரி. இதயம் ஒரு பக்கம், மூளை ஒரு பக்கம்னு சிதறி இயங்கும் போது ஒரு விதமான இரைச்சல் உருவாகும். அதுதான் இன்கோஹரன்ஸ்.
மன அழுத்தம், கோபம், பயம் இதெல்லாம்.
அதேதான். இந்த உணர்வுகள் நம்மள அந்த நிலைக்கு தள்ளிடும். நம்மள நிறைய பேரு நமக்கே தெரியாம இந்த இரைச்சலை தான் 24 மணி நேரமும் ஒளிபரப்பிட்டு இருக்கோம்.
சரி, நாம ஒரு சிக்னலை அனுப்புறோம்னு புரியுது. ஆனா அந்த சிக்னல் எப்படி நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தை மாத்துது? எப்படி நம்ம யதார்த்தத்தை பாதிக்குது? அறிவியல்ல இதுக்கு ஏதாவது விளக்கம் இருக்கா?
இங்கதான் இந்த ஆதாரம் குவாண்டம் இயற்பியல்ல இருக்கிற பார்வையாளர் விளைவு, அதாவது அப்சர்வர் எஃபெக்ட்னு ஒரு ஆச்சரியமான விஷயத்தை உள்ள கொண்டு வருது.
ஓகே, இது கொஞ்சம் ஆழமான விஷயமாச்சே.
ஆமா, ஆனா சிம்பிளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். குவாண்டம் உலகத்துல ரொம்ப சின்ன துகள்கள் நாம அதை பார்க்காத வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்காது.
அப்போ எங்க இருக்கும்?
அது எல்லா சாத்தியங்களும் கொண்ட ஒரு நிகழ்தகவு அலையா இருக்கும். அதாவது அது ஒரே நேரத்துல எல்லா இடத்துலயும் இருக்க முடியும்.
ஒரு மேகம் மாதிரிங்களா?
மிகச் சரியான உதாரணம். ஒரு மேகம் மாதிரி எல்லா சாத்தியங்களும் கலந்து ஒரு நிலை. ஆனா ஒரு விஞ்ஞானி ஒரு கருவி வச்சு அதை பார்க்க முயற்சி பண்ணும்போது அந்த நிகழ்தகவு அலை நொடியில உடைஞ்சு ஒரே ஒரு குறிப்பிட்ட துகளா ஒரு குறிப்பிட்ட இடத்துல தன்னை காட்டிக்கும்.
என்ன ஆகும்? அதாவது பார்வைதான் அந்த நிகழ்தகவை யதார்த்தமா மாத்துது.
எக்ஸாக்ட்லி. இங்க தான் குஷியோட கோட்பாடு ஒரு பெரிய கேள்வியை கேக்குது. ஒருவேளை உங்க நனவு தான் அந்த பார்வையாளரா இருந்தா என்ன ஆகும்?
ஓ.
அப்போ நம்மள சுத்தி எண்ணற்ற சாத்தியங்கள் ஒரு நிகழ்தகவு அலையா இருக்கு. நம்மளோட கவனமும் உணர்வும் தான் அந்த பார்வையாளரா வேலை செஞ்சு அதுல இருந்து ஒன்ன நம்ம யதார்த்தமா தேர்ந்தெடுக்குதா. இதுதான் இந்த கோட்பாட்டோட அடிப்படையா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்க உணர்ச்சி பூர்வமான கவனம் எது மேல இருக்கோ அந்த சாத்தியம் யதார்த்தமா மாறுது. இதுதான் இந்த ஆதாரங்கள் சொல்ற மையவாதம்.
அப்போ நாம விரும்புற யதார்த்தத்தை எப்படி உருவாக்குறது? நான் பணக்காரன், நான் ஆரோக்கியமானவன் அப்படின்னு தினமும் 100 தடவை சொல்றது மட்டும் பத்தாதுன்னு இந்த ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஏன் அப்படி?
ஏன்னா இதுதான் நாம எல்லாரும் செய்யற ஒரு பெரிய தப்பு. நம்ம எண்ணங்களை விட நம்ம உணர்வுகள் தான் இந்த மின்காந்த ஒளிபரப்ப உருவாக்குது.
மூளை இல்ல, இதயம்தான் ஒளிபரப்புதா?
ஆமா, உங்க மூளை யோசிக்கலாம், ஆனா உங்க இதயம் தான் ஒளிபரப்புது. குவாண்டம் தளம் நீங்க சொல்ற வார்த்தைகளுக்கு பதில் சொல்லாது. நீங்க ஒளிபரப்புற அந்த அதிர்வலைக்கு தான் பதில் சொல்லும். இங்க தான் நெவில் கோடாராட்டோட உணர்வே ரகசியம், அதாவது ஃபீலிங் is the சீக்ரெட்ன்ற கருத்தையும் குஷியோட அறிவியலையும் ஒன்னா இணைக்கிறாங்க.
அதாவது நான் பணக்காரன்னு சொல்லிக்கிட்டே என் பேங்க் பேலன்ஸ பார்த்து கவலையையும் பயத்தையும் உணர்ந்தா
உங்க உடம்பு வறுமையோட அதிர்வலைகளை தான் ஒளிபரப்பும். 100க்கு 100 சரி.
அப்போ பிரபஞ்சம் நம்ம வார்த்தைகளை கேட்காது, நம்ம உணர்வுகளை உணரும்.
ஆமா, நீங்க எதை உணர்றீங்களோ அதுதான் உங்க உண்மையான பிரார்த்தனை. அதனால நீங்க விரும்பின எதிர்காலம் ஏற்கனவே நடந்துடுச்சுங்கிற உணர்வு முதல்ல உங்களுக்குள்ள உருவாக்கணும். அதுதான் திறவுகோல்.
இதுக்கு அந்த ரெண்டு டியூனிங் ஃபோக்ஸ் உதாரணம் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, சொல்லுங்க.
ஒரே அதிர்வெண்ல இருக்கிற ரெண்டு இசை கருவிகள்ல ஒன்ன தட்டுனா தொடாமலே இன்னொன்னு அதிர ஆரம்பிக்கும்ல. அது மாதிரி ஒருங்கிணைந்த நிலையில இருக்கிற இதயம் பிரபஞ்சத்துல இருக்கிற அதே மாதிரி அதிர்வுகளோட ஒரு ஒத்திசைவை ஏற்படுத்துதுன்னு சொல்றாங்களா?
சரியான வார்த்தை, ஒத்திசைவு தான், ரெசனன்ஸ். ஆனா இங்க ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. இது நாம எதையோ பிரபஞ்சத்துக்கிட்ட கேக்குற மாதிரி இல்ல.
பின்ன?
நாமளே ஒரு ரேடியோ ஸ்டேஷன் மாதிரி மாறி ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையை ஒலிபரப்புறோம். அந்த அலைவரிசையில என்ன நிகழ்ச்சிகள் இருக்கோ அது தானா நம்ம கிட்ட வந்து சேருது.
ஓஹோ, புரியுது.
நீங்க பயத்தையும் சந்தேகத்தையும் ஒளிபரப்புனா உங்க பயத்தை உறுதிப்படுத்துற சூழ்நிலைகள் தான் உங்களை தேடி வரும். நீங்க நன்றியுணர்வையும் அன்பையும் முழுமையும் ஒளிபரப்புனா அதுக்கேத்த யதார்த்தம் உங்களை சுத்தி உருவாகும். இது நம்பிக்கையே இல்ல, இது இயற்பியல்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
தியரி கேட்க நல்லா இருக்கு, ஆனா இது எப்படி நடைமுறைப்படுத்துறது? அதுதானே முக்கியம். டாக்டர் குஷி இதுக்காக சில குறிப்பிட்ட பயிற்சிகளை சொல்லி கொடுத்திருக்காருன்னு இந்த ஆதாரங்கள்ல இருக்கு. அத பத்தி பேசலாமா?
கண்டிப்பா. இவை வெறும் பயிற்சிகள் இல்ல, நம்ம இதயத்தோட மொழியே மாத்தி எழுதுறதுக்கான கருவிகள்னு சொல்லலாம். நம்ம நரம்பு மண்டலத்தை ரீவயர் பண்றதுக்கான டெக்னிக்குகள்.
ஓகே, அப்ப அதுல முதல் பயிற்சி என்ன?
இதுல ரொம்ப முக்கியமானது காலை ஒருங்கிணைப்பு பயிற்சி, அதாவது மார்னிங் கோயரன்ஸ் புரோட்டோகால். தினமும் காலையில எந்திரிச்சதும் போனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம்.
சரி.
முதல்ல உங்க கவனத்தை இதய பகுதிக்கு கொண்டு போய் மெதுவா மூச்சு விடணும். 5 செகண்ட் உள்ள, 5 செகண்ட் வெளியே. ஒரு சீரான சுவாசம். இது உங்க நரம்பு மண்டலத்தை உடனே அமைதிப்படுத்தும்.
அந்த அமைதியான நிலைக்கு அப்புறம்?
அந்த அமைதியில உண்மையான ஆழமான நன்றியுணர்வை உங்களுக்கு கொடுத்த ஒரு விஷயத்தை நினைச்சு அந்த உணர்வுல கொஞ்ச நேரம் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்க எப்படி வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த எதிர்கால நானாக மாறி அந்த நாளை மனசுக்குள்ள வாழ்ந்து பார்க்கணும். அந்த உயர்வான உணர்வோட நாளை ஆரம்பிக்கணும்.
கேட்கவே நல்லா இருக்கு. அடுத்தது ஆற்றல் ஸ்கேன் ஒன்னு இருக்கு. அது என்ன?
இது ரொம்ப சிம்பிள் ஆனா பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக். ஒரு நாளைக்கு 3 தடவை, காலையில, மதியம், சாயங்காலம்னு ஒரு அலாரம் வச்சுக்கோங்க.
சரி, எதுக்கு?
அந்த அலாரம் அடிக்கும்போது ஒரு 60 செகண்ட் நான் இப்போ என்ன உணர்றேன்னு உங்களையே நீங்க செக் பண்ணிக்கணும். என் உடம்பு இறுக்கமா இருக்கா? மூச்சு எப்படி இருக்கு? வயிறுல பதட்டம் இருக்கா? இத சும்மா கவனிக்கிறதே பெரிய மாற்றம். ஏன்னா நாம என்ன ஃபீல் பண்றோம்னே தெரியாம மிஷின் மாதிரி ஓடிட்டு இருக்கோம்.
உண்மைதான். சரி, இப்போ திடீர்னு கோபம் வருது, மன அழுத்தம் வருது, அந்த மாதிரி நேரத்துல என்ன பண்றது?
அதுக்கு தான் முறைதடுப்பு மூச்சு, அதாவது பேட்டர்ன் இன்டரப்ட் பிரெத்னு ஒரு கருவி இருக்கு. இது ஒரு எமர்ஜென்சி பட்டன் மாதிரி.
அப்படியா?
ஆமா, நீங்க கோவத்திலேயோ கவலையிலையோ இருக்கும்போது அந்த எமோஷனல் சைக்கிளை உடைக்க இது உதவும். ஒரு கையை இதயத்திலையும் இன்னொரு கையை வயித்துலயும் வச்சு 5 செகண்ட் மூச்சை உள்ளே எடுத்து 5 செகண்ட் பிடிச்சு 7 செகண்ட் ரொம்ப மெதுவா வெளியே விடணும். வெளியே விடுற நேரம் அதிகமா இருக்கிறதால உங்க நரம்பு மண்டலத்துக்கு நாம சேஃபா இருக்கோம்னு ஒரு சிக்னல் போகும். உடனே அமைதியாயிடுவீங்க.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அடுத்தது எதிர்கால சுயத்தை பதித்தல்னு ஒன்னு இருக்கு, ஃபியூச்சர் செல்ஃப் இன்ஸ்டலேஷன். இது கொஞ்சம் ஆழமான பயிற்சி மாதிரி தெரியுதே.
ஆமா, இது வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு 20 நிமிஷம் செய்ய வேண்டிய ஒரு ஆழ்நிலை தியானம். இதுல நீங்க அடுத்த ஒரு வருஷத்துல எப்படிப்பட்ட ஆளா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆளாவே மாறிடணும்.
ஒரு சினிமா பாக்குற மாதிரி இல்ல?
இல்ல, நீங்களே அந்த கேரக்டரை மாறி அந்த வாழ்க்கைய முதல் ஆளா நின்னு வாழணும். அந்த உணர்வுகளை உங்க உடம்புல ஒவ்வொரு செல்லுலையும் உணரணும். இப்படி செய்யும்போது உங்க மூளையில அந்த எதிர்காலத்துக்கான புதிய நரம்பியல் பாதைகளை நீங்களே உருவாக்குறீங்க.
வாவ்! கடைசியா நன்றியுணர்வு மீட்டமைப்பு.
இது ரொம்ப எளிமையானது. தூங்குறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்த 3 நல்ல விஷயங்களை திரும்பவும் மனசுக்குள்ள வாழ்ந்து பார்க்கணும். சும்மா நினைக்கிறது இல்ல. அந்த நேரத்துல நீங்க உணர்ந்த சந்தோஷத்தை, நன்றிய திரும்பவும் உடம்புல ஆழமா உணரணும். இது உங்க மூளைய நல்ல விஷயங்களை தேட பழக்கப்படுத்தும்.
இந்த பயிற்சிகள் எல்லாத்தையும் செய்யும்போது விடாமுயற்சி ரொம்ப முக்கியம்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஏன்னா ரிசல்ட்ஸ் உடனே தெரியாது.
உண்மைதான். நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு மந்த நிலை, அதாவது இனர்ஷியா இருக்கும். ஒரு பெரிய கப்பலை திருப்புற மாதிரி தான். பல வருஷமா ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ணை ஒளிபரப்பிட்டு திடீர்னு மாத்துறோம்னா கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஆமா, அந்த சமயத்துல தான் நம்பிக்கை சோதிக்கப்படும்.
ஆனா விடாம செய்யறவங்களுக்கு மாற்றம் நிச்சயம் இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆக டாக்டர் குஷியோட பார்வையில நாம எல்லாரும் ஒரு மின்காந்த ஒளிபரப்பாளர். நம்ம உணர்வு தான் நம்ம சிக்னல். அந்த சிக்னல் தான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குது. இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல், அதுக்கான பயிற்சிகள்னு எல்லாத்தையும் பார்த்தோம். நிஜமாவே ஒரு சக்தி வாய்ந்த கருத்து.
இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னா, நாம சூழ்நிலைகளோட கைதியா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம வாழ்க்கையோட ஒளிபரப்பாளரா மாற முடியும்.
இது பெரிய சக்தியை கொடுத்தாலும் கூடவே ஒரு பெரிய பொறுப்பையும் கொடுக்குது.
ஆமா, முழுமையான பொறுப்பு. உங்க உள்நிலை தான் காரணம்னா இனிமே வெளியில இருக்கிற சூழ்நிலையோ மத்தவங்களே குறை சொல்ல முடியாது. உங்க யதார்த்தம் உங்க ஒளிபரப்போட பிரதிபலிப்பு மட்டும்தான்.
இறுதியா இந்த ஆய்வுல இருந்து உங்களை சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கலாம். தேர்ச்சியோட உச்ச நிலைங்கிறது நீங்க விரும்புற ஒரு விஷயத்துக்காக ரொம்ப தீவிரமான நோக்கத்தோட இருக்கணும், ஆனா அதே சமயம் அதோட முடிவு மேல எந்த பற்றும் இல்லாமலும் இருக்கணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஆழமான கருத்து. ஒரு விஷயத்த முழு மனசோட விரும்பிட்டு அதே நேரத்துல அது கிடைக்காட்டியும் பரவாயில்லைன்னு ஒரு மனநிலையில இருக்கிறது, அது எப்படி சாத்தியம்? இத நீங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு ஆழமான முரண்பாடு.